திடீர்னு ஸ்டீஃபன் ராஜ் மனசுல தாலி கட்டி குடும்பம் நடத்துறது, ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்றது, இதுல எல்லாத்துலயும் நம்பிக்கை இழந்துட்டாரு. லிவிங் டுகெதரா இருக்கலாம்னு சொல்லிட்டாரு.
அது ஒரு சரியான வாழ்க்கை முறையே இல்லையே ஸ்வேதா. பிடிச்சிருந்தா கண்டினியூ பண்ணுவோம், பிடிக்கலனா பிரிஞ்சு போயிட்டே இருப்போம்னு வாழறது நம்ம கலாச்சாரம் இல்ல.
பட் ஸ்டீஃபன் ராஜ் அப்படிதான் வாழணும்னு முடிவு பண்ணிட்டாரு. நானும் அஞ்சு வருஷத்துக்கு மேல நம்மள லவ் பண்ணிட்டாரு, என்னை ஏமாத்த மாட்டாருன்னு நானும் நம்பிட்டேன். ஆனா ஸ்டீஃபன் ராஜ் வாழ்க்கையில நான் எதிர்பாராதது ஒண்ணு நடந்தது.
என்ன?
ட்ரக்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
அந்த பழக்கம் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல இருந்து வந்துச்சா?
அதேதான், பெத்தவங்களும் ஒதுக்கிட்டாங்க. அப்புறம் குடும்பம் நடத்துறதுல பிரச்சனைன்னு மனசுல ஸ்ட்ரெஸ்ஸை ஏத்திக்கிட்டாரு.
மன அழுத்தம் வந்துட்டாலே என்னென்னமோ செய்ய தோணுமே.
ரொம்ப ரேரா ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தவரு போதை மருந்தை ரெகுலரா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
சோ டெய்லி மயக்கத்திலே இருந்திருக்காரு.
இல்ல பவி, டெய்லியும் மிருகமாவே தான் இருந்தாரு.
மிருகமாவா? அப்படின்னா டார்ச்சர் பண்ணாரா?
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் டார்ச்சர் தான். இப்ப நினைச்சாலும் உடம்பெல்லாம் நடுங்குது பவி.
சரி, எப்படி கோமா ஸ்டேஜுக்கு போனாரு? என்ன நடந்துச்சு?
ஸ்டீஃபன் ராஜோட டார்ச்சரை பொறுக்கவே முடியல. சின்ன குழந்தைங்களுக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி நான் பேசி பார்த்துட்டேன், எதுவுமே நடக்கல. உங்களை நம்பி வந்த என்ன இப்படி சித்திரவதை பண்ணலாமான்னு கேட்டேன். அப்பவும் எதுவும் சரியாகல.
கடவுளே, உங்களுக்கு வந்த கஷ்டம் வேற எந்த பொண்ணுக்குமே வரக்கூடாது.
அதையெல்லாம் கடந்து வந்துட்டேன் பவி. இப்ப நான் எதிர்பார்க்கிற என் காதலனா, என் புருஷனா ரொம்ப சாஃப்டா இருக்காரு.
ஆனா பழைய விஷயம்லாம் ஞாபகம் வந்தா பிரச்சனைன்னு சொல்றீங்க.
ஆமா, டெய்லி என்கிட்ட அவ்வளோ லவ்லியா பேசுறாரு. நமக்குள்ள ஒளிவு மறைவே இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. இதையெல்லாம் கேக்குறப்போ என் மனசு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
அத அப்போ அப்படியே கண்டினியூ பண்ண வேண்டியதானே?
இப்ப அதுலயும் ஒரு குழப்பம் இருக்கு பவி.
இவ்ளோ தூரம் கடந்து வந்தவங்களுக்கு குழப்பம்லாம் ஒரு மேட்டரா?
என் பழைய லைஃப் எப்படி இருந்துச்சுன்னு துருவி துருவி கேக்குறாரு பவி.
ஆ, தாராளமா சொல்லலாமே, இதுல என்ன குழப்பம் இருக்கு?
பழச மறந்து அவர் புது மனுஷனா என் கூட இருந்தா போதும்னு நினைக்கிறேன்.
இல்ல ஸ்வேதா, அவர் கடந்த காலங்கள்ல உங்களை எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணாருன்னு தெரிஞ்சா இவ்ளோ கேவலமாவா நடந்துக்கிட்டோன்னு ஃபீல் பண்ண வாய்ப்பு இருக்குல்ல. நிச்சயமா அவருக்கு உங்க மேல அன்பும் அனுதாபமும் இன்னும் அதிகமாகும் ஸ்வேதா.
என்னோட பயம் ஒன்னே ஒண்ணுதான் பவி.
என்ன?
இயற்கையாவே ஒரு சில பேருக்கு பழைய நினைவுகள் அவங்களுக்கு வந்துரும். அப்படி ஒரு வேளை அவருக்கு ஞாபகம் வந்துட்டா அவர் பழையபடி மாறிடுவாரோன்னு தான் எனக்கு பயம்.
அப்படியா?
ம், கோமாவுக்கு போறதுக்கு முன்ன அவருக்கு கடைசியா நடந்த சம்பவம் கண்டிப்பா ஞாபகத்துல இருக்கும். சோ அத மனசுல வச்சுக்கிட்டு என்னை மறுபடியும் டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருவாரு.
நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா அவருக்கு பழைய ஞாபகம்லாம் வரவே கூடாதுன்னு நினைக்கிறீங்க.
ஆமா, அதுக்கு மருந்து ரீதியா எந்த வழியும் இல்ல.
ஏன் எப்பவும் நெகட்டிவாவே திங்க் பண்றீங்க? இத்தனை நாளா போதை மருந்து பயன்படுத்தாம இருந்திருக்காருல்ல, அதே மாதிரி போதை மருந்து எடுத்துக்காதபடி நீங்க அவரை மாத்திட்டா என்ன?
பவி, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
ஆம், போதை மருந்து தானே அவரை மிருகமாக்குச்சுன்னு சொல்றீங்க. அந்த வாசனையே படாம நீங்க அவரை கண்ட்ரோல் பண்ணுங்க.
முடியுமான்னு தெரியலையே.
ஆம், இவ்ளோ நாளா அது இல்லாம தானே இருந்தாரு, இப்போ அவர் அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
ஆமா,
அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட இருந்து அவர் கொஞ்சம் தள்ளியே வைங்க. போதை மருந்து எடுத்துக்கிட்டா உடம்புக்கு ஒத்துக்காதுன்னு அவருக்கு சொல்லி வைங்க.
நீங்க சொல்றது புரியுது. ஆனா இதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து வருமான்னு தெரியலையே.
நீங்க ரொம்ப பயப்படுறீங்க. உங்க பயமே அவரை உங்ககிட்ட இருந்து விலக்கி வைக்கும். நீங்க விலகி போக போக உங்க ரெண்டு பேருக்குள்ள ஒட்டுதலே இருக்காது. உண்மையை சொல்லணும்னா ஆம்பளைங்க எப்பவுமே ஒரு குழந்தை மாதிரி தான். நம்ம மேல ஒருத்தங்க அன்போட அக்கறையோட இருக்காங்கன்னு தெரிஞ்சா அவங்க மேல உயிரே வச்சிருவாங்க. நாம அக்கறை இல்லாம இருந்தா இவளுக்கு தான் நம்ம மேல அக்கறையே இல்லையேன்னு அவங்களும் ஒதுங்கிடுவாங்க. எல்லாத்தையும் விட முதல்ல நடந்த எல்லாத்தையும் நீங்க அவர்கிட்ட தெளிவா சொல்லிடுங்க.
இவ்ளோ நாளா நான் உண்மையை சொல்லலையேன்னு அவருக்கு கோபம் வந்துருச்சுன்னா?
முதல்ல அவருக்கு உங்க மேல கோவம் வரதான் செய்யும். அப்புறம் கோவம் குறைஞ்சு நம்ம கிட்ட உண்மையாதான் இருக்கான்னு அவரும் மாற ஆரம்பிச்சிருவாரு.
இதெல்லாம் நடக்கும்னு நீங்க எப்படி நம்புறீங்க?
அவ்வளோ நரக வேதனை அனுபவிச்ச பிறகும் நீங்க ஏன் அவரை விட்டுட்டு போகல? அதுக்கு காரணம் நீங்க அவர் மேல வச்சிருக்கிற காதல் தானே. நம்ம பேசின எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலனாலும் உங்க காதல் கண்டிப்பா அவரை யோசிக்க வைக்கும், அவரை மாத்தும்.
ரொம்ப thanks பவி, என் மனசு தெளிவாயிடுச்சு. Thank you so much.
உங்களுக்கு இன்னொரு அட்வைஸ் ஸ்வேதா.
என்னன்னு சொல்லுங்க.
எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் சட்டப்படி கல்யாணம் பண்ணிக்கோங்க.
சொந்த பந்தமே இல்லாத அனாதைதான்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். இப்ப நீங்க கிடைச்சிருக்கீங்க. என் தோழியா, சகோதரியா, என் கல்யாணத்தை நீங்க தான் நடத்தி வைக்கணும்.
கண்டிப்பா. நல்ல நாளை மட்டும் குறிங்க, மத்தத நான் பாத்துக்கிறேன்.
Thank you Pavithra, நான் வரேன்.
ம்.
அத்தை சாப்பிட வாங்க. ஆ, நான் பரிமாறுவா அத்தை.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை.
என்னத்த என் மேல கோவமா?
இருக்காத பின்ன. இந்த வீட்ல பெரிய மனுஷனா என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்காம அவ்வளோ பணத்தையும் தூக்கி கொடுத்தியே, அப்ப எனக்கு என்ன மரியாதை?
அத்தை, நீங்க ஒரு விஷயத்த மறந்துட்டீங்க.
என்ன,
சொத்து என்னோடது இல்ல, எங்க அப்பாவோடது. அதை விற்க முடிவு செஞ்சதே எங்க அம்மா தான். அந்த சொத்தை விற்கிறப்ப அதோட வாரிசான நானும் விற்கிறதுக்கு சம்மதிக்கிறேன்னு கையெழுத்து போடணுமா? அப்படிதான் நானும் கையெழுத்து போட்டேன்.
பவித்ராவுக்கு பணம் கொடுக்கணும்னு முடிவு செஞ்சது யாரு?
எங்க அம்மா தான். நான் கொடுத்த மாதிரி காட்டிக்கிட்டாதான் பவித்ரா அக்காவுக்கு என் மேல இருக்கிற கோவமும் வெறுப்பும் போகும்னு சொன்னாங்க.
ஹம், இந்த காலத்துல ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாலே அஞ்சு கையெழுத்து ஆறு கையெழுத்துன்னு வாங்கிட்டு தான் கொடுக்குறாங்க. ஆனா நீ கோடி கணக்குல தூக்கி கொடுத்துட்டு ஒரு கையெழுத்து கூட வாங்கல.
வாங்கிட்டேன் அத்தை.
என்னன்னு எழுதி வாங்கின?
கொடுத்த பணத்துக்கு பதிலா தேவ் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியை எழுதி வாங்கிட்டேன்.
அம்மா, என் புருஷன் உட்பட இது யாருக்குமே தெரியாது. ஒரு வக்கீல வச்சு பின்னாடி எந்த வில்லங்கமும் வராத மாதிரி தெளிவா எழுதி வாங்கிட்டேன்.
என்ன சொல்ற பத்மினி? என்னால இதை நம்பவே முடியல.
நீங்க சொல்ற மாதிரி இந்த காலத்துல எப்படி இந்த பணத்தை சும்மா கொடுக்க முடியும்? அது மட்டும் இல்ல, என் புருஷனை வேலையை விட்டு தூக்குன பவித்ரா கிட்ட நான் எப்படி இறக்கம் காட்டுவேன்?
நீ செஞ்சது நூத்துக்கு நூறு கரெக்ட் பத்மினி. ஆனா பாண்டியனுக்கு தெரிஞ்சா டென்ஷன் ஆயிடுவானே.
அவரு பவித்ரா மேல தப்பு இல்லைன்ற மாதிரி தான் இப்பவும் பேசிட்டு இருக்காரு. அதை நான் சமாளிச்சுக்கிறேன்.
அப்ப பவித்ரா கம்பெனில எப்ப முதலாளியா உட்கார போற?
இன்னைக்கு காலையில இருந்தே நான் தான் அந்த கம்பெனிக்கு எம்டி.
உங்க அம்மா பாட்டிக்கு இந்நேரம் தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சதும் இந்த வீட்டு வாசப்படி முன்னாடி வந்து நிப்பாங்க பாரு.
என் புருஷனுக்கு பெரிய அவப்பேரை உண்டாக்குனதுனாலதான் நான் பழி வாங்கிட்டு இருக்கேன். என்கிட்ட வந்து பேசட்டும், நான் பதில் சொல்லிக்கிறேன்.
ம், நான் எதுவும் பேச மாட்டேன் பத்மினி, நீயே சமாளிச்சுக்க.
ம், நான் பாத்துக்கிறேன் அத்தை, நீங்க கவலைப்படாதீங்க.
பாண்டியன் வரான், கொஞ்சம் அமைதியா இரு.
ம்,
பத்மினி, எதுக்கு நீ பவித்ரா ஆபீஸ்க்கு போன?
இப்ப எதுக்கு சுத்தி வளைச்சு பேசுறீங்க? நேரடியாவே கேளுங்க.
எவ்வளோ கேவலமான காரியத்தை பண்ணிட்டு வந்திருக்க தெரியுமா?
எது கேவலம்? முறையா வக்கீல வச்சுதான் நான் எல்லாத்தையும் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
உதவி செய்யறங்கிற பேர்ல ஒரு மோசடி பண்ணிட்டு வந்திருக்க.
பவித்ரா என்ன துரோகம் செஞ்சாலும் என்ன மோசடி செஞ்சாலும் அவளை தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறீங்க. ஆனா நான் கொடுத்த பணத்துக்கு ஒரு பாதுகாப்பு வேணும் நியாயமா செஞ்சா என்ன திட்டுவீங்களா?
உங்க அம்மாவுக்கு தெரியாம நீ செஞ்சிருக்கியே, இதுக்கு பேரு நம்பிக்கை துரோகம்.
உங்க மேல கொடுத்த பொய் கம்ப்ளைண்ட வாபஸ் வாங்க சொன்னதுக்கு முடியாதுன்னு சொன்ன பவித்ராவுக்கு நான் பணத்தை சும்மா தூக்கி கொடுக்கணுமா?
எனக்கு ஏற்பட்ட பிரச்சனை நான் பாத்துக்கிறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் நீ எதுக்கு தலையிடுற?
உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அதுல எனக்கு பங்கு இருக்காதா? நீங்க மன கஷ்டத்துல இருக்கும்போது நான் மட்டும் எப்படிங்க நிம்மதியா இருக்க முடியும்?
இத பாரு, நீ இன்னைக்கு எனக்கு பொண்டாட்டியா இருக்கனா அதுக்கு காரணம் பவித்ரா தான்.
அதுக்காக என் புருஷனோட கௌரவத்தை கெடுத்துட்டு இருந்தா நான் சும்மா இருப்பேனா?
நீ கையெழுத்து வாங்கின டாக்குமெண்ட்டை நாளைக்கு காலையில அவங்க கிட்ட கொடுத்துட்டு வர.
முடியாதுங்க.
என்னடா பேசுற? பத்மினி செஞ்சது ஒன்றும் தப்பு இல்ல, நியாயமா தான் செஞ்சிருக்கா.
அம்மா, அசிங்கம் பண்ணிட்டு வந்திருக்காமா இவ. இவ பண்ண அயோக்கியத்தனத்துக்கு நானும் உடந்தையா இருப்பேன்னு மத்தவங்க பேசுற அளவுக்கு பண்ணிட்டு வந்திருக்கா.
கொடுத்த பணத்துக்கு எதையாவது எழுதி வாங்குறது தான் நியாயம். பத்மினி கம்பெனி எழுதி வாங்கியிருக்கா, அவ்வளவுதான்.
இல்ல, இத பணம் கொடுக்கறதுக்கு முன்னாடியே இத பவித்ரா கிட்ட சொன்னாளா?
என்ன சொல்லணும்?
நான் பணம் தரேன், அதுக்கு பதிலா உன் கம்பெனி எழுதி கொடுன்னு இவ சொன்னாளா?
நியாயமா பவித்ரா தான் குடுக்கற பணத்துக்கு என்ன வட்டி ஏது வட்டின்னு கேட்டிருக்கணும்.
அம்மா, முட்டாள்தனமா பேசாதம்மா. இத பாரு பத்மினி, மரியாதையா நீ வாங்கிட்டு வந்த டாக்குமெண்ட்டை நாளை காலையில திருப்பி கொடுத்துட்டு வா.
உயிரே போனாலும் தரமாட்டேன்.
ஐயோ
உன்னை புகழ்ந்து பேசி இருபத்தி நாலு மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள இப்படி கேவலமா நடந்துட்டு வந்திருக்கே.
உங்களுக்கு அப்படி தெரிஞ்சதுன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்ல.
பவித்ரா கிட்ட அந்த டாக்குமெண்ட்டை நீ ஒப்படைக்கல, உனக்கு இந்த வீட்டுல இடமே கிடையாது.
நான் ஒன்னும் அதை எனக்காக பண்ணல.
பின்ன பண்ண அயோக்கியத்தனத்தை நியாயப்படுத்துறியா நீ? சொன்னதை செய்ய முடியுமா முடியாதா?
முடியாதுங்க.
முடியாதா? போடி,
ஐயோ
அப்பா, அப்பா, பத்மினிய விடுங்கப்பா.
போ, வெள்ள போ,
அப்பா,
போடி. முடியாதா? வாடி,
ஐயோ
அப்பா,
வா,
வா.
அப்பா, பத்மினிய விடுங்கப்பா.
டேய் டேய் பாண்டியா,
போடி வெளியில போ.
பத்மினி
இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது.
டேய் பாண்டியா, நீ பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்லடா.
அம்மா, இத பார், உன் மனசுல எப்ப பேராசை வந்துச்சோ இந்த வீட்டுல நீ இருக்கவே கூடாது, போயிரு. ஏ நிசா, நீ உள்ள போ.
மாட்டேன், நான் பத்மினியோட தான் போவேன்.
ஏய் போவுல.
நிஷா, நான் இந்த இடத்த விட்டு எங்கேயும் போக மாட்டேமா, நீ உள்ள போ.
அப்ப நானும் இங்கே இருக்கேன்.
ஏய் சொல்றல, உள்ள போடி.
பாண்டியா, உனக்கு என்ன பைத்தியமா புடிச்சிருக்கு?
அம்மா இங்க பார், இந்த விஷயத்துல நீ தலையிடாத.
நீ நேர்மையா நியாயமா எப்படியோ வாழ்ந்து நாசமா போ. அது மாதிரிதான் மத்தவங்களும் இருக்கணும்னு ஏன் அவளை புடிச்சு திணிக்கிற?
இங்க பார், இவ என் பொண்டாட்டி, என் மனசறிஞ்சுதான் இவன் நடக்கணும்.
டேய், இந்த நேரத்துல அவளை வெளியே போக சொன்னா அவ எங்கடா போவா?
எங்கேயோ போகட்டும், எங்கேயோ போகட்டும்.
பத்மினி, நீ உள்ள வாமா.
மா, நான் டென்ஷன் ஆயிருவேன் பாத்துக்க.
டேய், நிஷாவும் கூட போறேங்கிறா, அவளையும் போ சொல்லட்டுமா?
இத பாரு, காலையில இத பத்தி பேசி ஒரு முடிவு எடுப்போம்.
அப்படி சொன்னா பரவாயில்லையே, சொன்னா பரவாயில்லையே, முடியாதுன்னு சொல்றா இவ.
இங்க பாருடா, எப்படியும் பத்மினியோட பாட்டியோ அம்மாவோ இங்க வருவாங்க. பஞ்சாயத்து நடக்கும். பேசி அப்புறமா இதுக்கு ஒரு முடிவு எடுப்போம். என்ன?
இங்க பார், குறுக்கு வழியில பெரிய ஆள் ஆகணும்னு ஆசைப்பட்ட கழுத்தை அறுத்துருவேன், ஜாக்கிரதை.
பத்மினி, அவன் கிடக்குறான், நீ உள்ள வா.
இங்க பாருங்க அத்தை, எத்தனை பேர் வந்து பஞ்சாயத்து பண்ணாலும் நான் பின்வாங்க போறதில்ல. தேவ் கன்ஸ்ட்ரக்ஷனோட ஒரே ஓனர் இந்த பத்மினி தான்.
சரி, நீ உள்ள வா.
நான் இருக்கேன்னு கூச்சப்பட வேண்டாம். ஏன் தயங்குறீங்க? தைரியமா அடிங்க. கம்பெனி கொடுக்கத்தான் நானும் கூட இருக்கேன்ல. இது இல்லாம நீங்க இருக்கவே மாட்டீங்க.
ராஜ்,
வா ஸ்வேதா.
என்ன ஸ்வேதா அப்படி திகைச்சு போய் நிக்கிற? இவர் யாருன்னு உனக்கு தெரியாதா? எல்லாத்தையும் என்கிட்ட மறைச்சிட்டியே ஸ்வேதா. நிறைய விஷயங்களை என்கிட்ட இருந்து மறைச்சிருக்கேங்கிறதே இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிய வந்துச்சு.
ஐயோ கடவுளே, இவர் எதுக்கு இங்க வந்தாரு? நானே அப்பா சூசைட் பண்ணிக்கிட்டாருன்னு சொல்லி வச்சிருக்கேன். இங்க வந்து எல்லாத்தையும் இவர்கிட்ட சொல்லிட்டாரு போல இருக்கே.
பழைய வீட்டுல நாம இருந்தப்போ இவர் நம்ம பக்கத்து வீட்டுக்காரராமே.
ம் ஆமா
என் கூட ரொம்ப அன்பா பழகுவாராம். எனக்கு ட்ரிங்க்ஸ் ஹேபிட் இருந்துச்சா. என்னோட பிராண்ட் லிக்கரை இவர் தான் வாங்கி தருவாராம். இதெல்லாம் உண்மையா?
என்னம்மா ஸ்வேதா இப்படி தயங்கி நிக்கிற? நீ எதுவும் சொல்லாம இருந்தா நான் சொன்னதெல்லாம் பொய்ன்னு ஆயிடாதா?
ஆமா ராஜ்.
இந்த மாதிரி அன்பான மனுஷங்களெல்லாம் விட்டுட்டு ஏன் ஸ்வேதா வேற ஏரியாவுக்கு வந்தோம்?
அது டாக்டர் அட்வைஸ் ராஜ்.
திடீர்னு சொல்லாம கொள்ளாம வீடை மாத்திட்டு வந்துட்டியாம்மா. ஸ்டீஃபன் தம்பிய பார்க்கணும்னு தேடி அலைஞ்சு கண்டுபிடிச்சேன்.
கண்டுபிடிச்சு வந்ததெல்லாம் சரி, எதுக்கு இந்த பாட்டிலோடலாம் வந்திருக்கீங்க?
அம்மாடி, சின்ன குழந்தைய பார்க்க வந்தா ஸ்வீட்டு பிஸ்கட் பாக்கெட்டோட வந்திருப்பேன். வயசானவங்களை பார்க்க வந்திருந்தா பழங்களை வாங்கிட்டு வந்திருப்பேன். இருபத்தி நாலு மணி நேரமும் குடிக்கிறவரை பார்க்க வந்ததால அவர் ரெகுலரா குடிக்கிற பிராந்தி பாட்டில வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அவரே உடம்புக்கு முடியாதவரு, அத மனசுல வச்சுட்டு வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
விடு ஸ்வேதா, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு என்னை பார்க்க வந்திருக்கிறதே பெரிய விஷயம்.
ஸ்வேதா என் பொண்ணு மாதிரி, எதுவும் தப்பா நினைச்சுக்க மாட்டா.
ஸ்வேதா, டின்னர் ரெடி பண்ணு. சார் இருங்க, சாப்பிட்டு போலாம்.
இருக்கட்டும் தம்பி, வீட்டை தெரிஞ்சுக்கிட்டேன்ல, இனி நான் அடிக்கடி வருவேன். இருக்கட்டும் தம்பி, வீட்டை தெரிஞ்சுக்கிட்டேன்ல, இனி நான் அடிக்கடி வருவேன்.
உங்க பேர் என்னன்னு சொல்லவே இல்லையே.
நீங்க என்ன அங்கிள்னு தானே கூப்பிடுவீங்க, அப்படியே கூப்பிடுங்க.
Okay uncle.
ஆ, உடம்ப பார்த்துக்கோங்க தம்பி. அப்போ நான் வர்றேன்.
வாங்க அங்கிள். ஒரு சொந்தக்காரர் மாதிரி என்ன அக்கறையா நலம் விசாரிக்க வந்ததுக்கு ரொம்ப thanks uncle.
அது என் கடமைன்னு நினைக்கிறேன் தம்பி.
ஆ
நான் வரட்டுமா?
ஆ ஆ அங்கிள், இதை எடுத்துட்டு போங்க.
நல்ல வேளை ஞாபகப்படுத்துனீங்க. வரட்டுமா?
ஆ.
வரேன்.
அப்பா, யார கேட்டு வீட்டுக்கு வந்தீங்க?
ம், என் மக வீட்டுக்கு வர்றதுக்கு நான் யாரை கேட்கணும்?
உங்க மகளை கேட்கணும்.
மக வரக்கூடாதுன்னு சொல்றாளே.
பின்ன இந்த மாதிரி வந்தா வேற எப்படி சொல்லுவாங்க? நான் கொஞ்சம் லேட்டா வந்தா நீங்களே ஊத்தி கொடுத்துருப்பீங்கல்ல.
அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன்.
வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் வேற என்ன செய்வீங்க?
நான் உன் புருஷனை டெஸ்ட் பண்றதுக்காக சரக்கு வாங்கிட்டு வந்தேன். உண்மையிலேயே உன் புருஷன் பழைய விஷயங்களையெல்லாம் மறந்துட்டாரு சுவேதா.
ஆனா நீங்க இப்படி சரக்கு பாட்டில் வாங்கிட்டு வந்து அவரை மாத்திராதீங்க.
சத்தியமா நான் மாத்த மாட்டேன். அவர்கிட்ட சபல புத்தி இல்ல சுவேதா, ரொம்ப நல்லவரா மாறிட்டாரு. இனிமே உன் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமா, ஏன்பா அவர்கிட்ட பக்கத்து வீட்டுக்காரர்னு சொன்னீங்க?
நான் தான் தற்கொலை பண்ணிக்கிட்டேனே சுவேதா.
அப்படித்தானே மாப்பிள்ளை கிட்ட நீ சொல்லி வச்சிருக்க?
அப்பா, ரெண்டு ஃபேமிலி பத்தி அவர் கேட்டப்போ எனக்கு வேற வழி தெரியல, அதனாலதான் நான் பொய் சொல்லிட்டேன்.
சரி, நான் ஸ்டீஃபனோட மாமனாரா இருக்க போறேனா இல்ல அந்த பக்கத்து வீட்டுக்காரனா இருக்க போறேனா?
டைம் வரப்ப சமயம் பார்த்து ராஜ் கிட்ட சொல்லிடலாம்ப்பா.
நான் நம்புறேன்.
அப்பா, உங்களுக்கு அவர் மேல கோவம் எதுவும் இல்லையே?
அவர் நல்லா சம்பாதிக்கிறாரோ இல்லையோ, ஆனா உன்னை வச்சு நல்லா காப்பாத்துவாருன்னு நம்பிக்கை வந்துருச்சுமா. அதைத்தானே நானும் எதிர்பார்த்தேன்.
சரி, நீங்க கிளம்புங்க, அவர் தனியா இருக்காரு.
சரிம்மா, நான் வரேன்.
ம், நாங்க பேசுனதெல்லாம் கேட்டிருப்பாரோ?
நமக்குள்ள ஒளிவு மறைவு இருக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் எதுக்கு ஸ்வேதா வெளியில வந்து ரகசியமா பேசுற?
சாரி ராஜ், வெளியில வந்து ரொம்ப எமோஷனல் ஆகி பேச ஆரம்பிச்சிட்டாரு.
எதுக்கு எமோஷன் ஆனாரு?
அது வந்து நீங்க மறுபிறவி எடுத்தது, இப்ப நீங்க டோட்டலா மாறி இருக்கிறது, இப்படி பேசினப்ப கொஞ்சம் எமோஷனல் ஆகி.
என் மேல இவ்வளோ அஃபெக்ஷனேட்டா இருப்பார்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை ஸ்வேதா. Very nice person.
ம், அடிக்கடி வர சொல்லியிருக்க ராஜ்.
ஒரு தடவை நாம அவர் வீட்டுக்கு போயிட்டு வரலாமா ஸ்வேதா?